அல்லாஹ் சொல்லுகிறான் அஹசிபன்னாஸ் மனிதர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்களா ஐயுத்ரஃபு ஆமன்னா ஐயுத்ரஃபு ஆமன்னா நாங்கள் எல்லாம் ஈமான் கொண்டு விட்டோர் எனவே நாங்கள் சோதிக்கப்படமாட்டோம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களா வஹும் லா யுஃப்தனூன் ஈமான் கொண்டதன் காரணமாக நாங்கள் சோதிக்கப்படமாட்டோம் என்று அவர்கள் எண்ணுகின்றார்களா அதை சொன்ன அல்லாஹ் தஆலா آدمی نچیا من سو சோதனைகளை கொடுக்கின்ற யார் அந்த சோதனைகளின் மூலம் உண்மையாளர்களாக இருக்கிறார்கள் அல்லாவை கொண்டவர்களாக அவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் வலையான மன்னல் காதிவேன் அந்த ஈமானை விட்டு வெளியேறியவர்களாக ஈமானின் குயர்களாக எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை நாம் சோதிப்பதற்காக அவர்களுக்கு சோதனைகளை உண்டாக்குகிறோம் என்ற விடயத்தை அல்லாஹ் குரானின் மூலம் தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கிறான் அன்பான சகோதரர்களே அப்படி என்றால் குரான் சொல்கின்ற சுருக்கம் உலகத்தில் மனிதர்களில் அதிலும் குறிப்பாக ஈமான் கொண்ட நாம் அல்லாஹை கொண்டு அல்லாஹுவினால் அதிகம் சோதிக்கப்படுவோம் அல்லாவினால் நாம் அதிகமாக சோதி சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுவோம் அல்லாஹ் குர்ஆன் அந்த சோதனைகள் உய்மான் கொண்டதன் காரணமாக அதிகமாக உங்களுக்கு ஏற்படும் அது பலவிதமான முறையில் உங்களுக்கு ஏற்படும் அந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையை கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தை அண்ணா குர்ஆனில் சூரத்தின் பகரானின் ஒரு வசனத்தின் மூலம் அல்லாஹ் அந்த சோதனையைப் பற்றி அல்லாஹ் பேசுகின்றபோது யா அய்யுஹல் லதீன ஆமனூ ஈமான் கொண்டவர்களே இந்த வசனத்தில் அல்லாஹ் ஈமான் சுமந்தவர்களை ஈமானை சுமந்த அந்த சுமப்பைப் பற்றியே அல்லாஹ் அழைத்து சொல்கிறான் ஈமான் கொண்டவர்களே விஸ்ர பிஸ் சபுரி வஸ்ஸலா நீங்கள் உங்களுக்கு ஏற்படுகின்ற சோதனைகளின் போதும் கொடுகையை கொண்டும் பொறுமையைக் கொண்டும் அல்லாஹ் கூடத்தின் உதவி தேடுங்கள் இன் அல்லாஹ் வாழ் நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் வலா தகுனு லிமன் யுக்தலு ஃபீ ஸமீலில்லா அல்லாஹ்வுடைய பாதையிலே யாரெல்லாம் ஜிஹாதுக்காக ஒளியாகி சென்று இல்முக்காக ஒளியாகி சென்று அல்லாஹ்வுடைய பாதை என்று எதையெல்லாம் குர்ஆனின் மூலம் ஹதீஸின் மூலம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதற்காக ஒளியாகி சென்று யார் தன்னுடைய உயிரை இந்த இஸ்லாத்துக்காக இழக்கின்றார்களோ அவர்களை வலா தகுனு நீங்கள் சொல்ல வேண்டாம் நிமை அம்மா அவர்களை மரணித்தவர்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம் அவர்கள் உயிரோடுதான் அவர்கள் இருக்கிறார்கள் அதை நீங்கள் உணராமல் அறியாமல் இருக்கலாம் அல்லாஹுடத்தில் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான் அதே நேரம் அன்பானவர்களே சோதனைகளின் வடிவங்கள் அது எப்படிப்பட்ட முறைகளில் உண்டாகும் என்பதைப் பற்றி அல்லா அடுத்த திருவசனத்தில் பேசுகின்ற போது வள நமுழு அல்லா சொல்கிறான் நிச்சயமாக உங்களை நாங்கள் சோதிப்போம் எப்படியான விடயங்களை கொண்டு உங்களை சோதிப்போம் தெரியுமா பிஷை இம்மினல் ஹோ பயத்தைக் கொண்டு உங்களை நாம் சோதிப்போம் வல் ஜூன் பசியைக் கொண்டு உங்களை சோதிப்போம் வணக்க சிம்மினல் ஆகவால் உங்களுடைய பொருளாதாரங்களில் உங்களுடைய சொத்து செல்வங்களில் அழிவை ஏற்படுத்துவது கொண்டு நாங்கள் சோதிப்போம் அதே நேரம் அல்லா அடுத்ததாக சொல்லுகிறான் வல் உங்களுடைய உயிர்களை உங்களுக்கு நெருக்கமானவர்களை உங்களுக்கு அன்புக்குரியவர்களை அவர்களுடைய உயிர்களை கைப்பற்றுவது கொண்டும் உங்களை நாங்கள் சோதிப்போம் வசமரா உங்களுடைய விளைச்சல் காணிகளை உங்களுடைய பலன் தரும் தோட்டங்களை அழிப்பதனூடாக உங்களை நாங்கள் சோதிப்போம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான் வபஷினி சாபிரீன் இந்த சோதனைகளுக்கு மத்தியில் நபியே நீங்கள் சொல்லுங்கள் பொறுமையோடு இருப்பவர்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ஒரு ஆணில் சொல்லி வைக்கின்றான் அன்பான சகோதரர்களே அது மாத்திரமல்லாமல் இப்படியான சோதனைகளை சந்திக்கின்ற ஒரு மூமின் அவனுடைய ஈமான் அந்த சோதனைகளின் போது எப்படிப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை மல்லா கு ஆனில் சொல்லுகின்றபோதோ அல்லதி நயனா அசாமத்மும் யார் உலகம் வாங்கின் போது இப்படிப்பட்ட சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்களோ அவர்கள் ஈமானை இழந்து விடக்கூடாது அவர்கள் எப்படியான வார்த்தைகளை சொல்லுவார்கள் தெரியுமா சொல்லுகிறான் நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் ஒரு நாள் அவன் பக்கமே திரும்ப வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்று அந்த ஈமானை சுமந்த அந்த சோதிக்கப்பட்ட மக்கள் சொல்லுவார்கள் என்பதை அல்லாஹ் ஒரு ஆணில் எமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறான் எனவே அன்பான சகோதரர்களே இந்த சோதனைகள் பல வகையாக எங்களை நோக்கி இன்று வந்து கொண்டிருக்கலாம் அல்லாஹு தானா எங்கள் ஒவ்வொருவர்களையும் சில நேரம் புது நோய்களை கொண்டு அல்லாஹ் சோதிக்கலாம் அதே நேரம் அல்லாஹ் அந்த சோதனைகளில் அன்பானவர்களே எங்களுடைய அன்புக்குரியவர்களை மரணிக்க செய்வதன் மூலம் சோதிக்கலாம் எங்களுடைய விளைச்சல் இனங்களை அழிப்பதன் மூலம் சோதிக்கலாம் இப்படி ஒவ்வொரு ரீதியாக சோதிப்புகின்ற அந்த நேரம் பொறுமையை நாம் காக்கின்ற போதோ அல்லாவுடைய ஈமானை இழக்காமல் நாம் இருக்கின்ற போதோ இந்த உலகத்திலும் ஆகரத்திலும் உண்மையான வெற்றியாளர்களாக நாங்கள் மாற முடியும்